TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக மேலதிகமாக சில தகவல்கள் வெளிவந்துள்ளன, அவற்றை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ரயில் வண்டியில் மோதி ஆறு யானைகள் உயிரிழந்திருக்கின்றன, அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். அரசாங்க உத்தியோகத்தில் புதிதாக ஆட்களை சேர்ப்பதற்கான அனுமதி வந்து அமைச்சரவையால் வழங்கப்பட்டுள்ளது, அது குறித்த செய்திகள் உள்ளன. அதே போல வடமாகாணத்தில் இருக்கின்ற பாடசாலைகளுக்கு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இந்த செய்திகளுடன் இன்றைய கேலி சித்திரம் பகுதியில் கேலி சித்திரத்துக்கு பதிலாக வேறொரு விடயம் இடம்பெற இருக்கின்றது. அதனை இந்த காணொலியினுடைய இறுதி பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். அரச சேவையில் புதிதாக இரண்டாயிரத்தி மூன்று பேரை சேர்த்துக் கொள்வதற்காக அமைச்சரவை தன்னுடைய அனுமதியை வழங்கியிருக்கின்றது. பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுடைய செயலாளர் தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அரச சேவையில் எங்கெங்கே வெற்றிடங்கள் உள்ளன என்பது சம்பந்தமாக தொடர்ச்சியாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த குழுவினர் சமர்ப்பித்த இரண்டாவது அறிக்கையின் அடிப்படையில் இப்பொழுது இரண்டாயிரத்தி மூன்று வெற்றிடங்களுக்கு வந்து உடனடியாக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டு அந்த வெற்றிடங்கள் நிரப்பப்பட இருக்கின்றன. இந்த குழுவினர் தெரிவித்த யோசனைகளின் அடிப்படையில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வெற்றிடங்கள் அடையாளம் காணப்பட்டிருந்தனவாம். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வெற்றிடங்கள் அவ்வளத்திலையும் வந்து முக்கியத்துவத்தின் அடிப்படையில் வந்து எது உடனடியாக நிரப்பப்படணுமோ அதற்காக இப்போ இரண்டாயிரத்தி மூன்று வெற்றிடங்களுக்கு வந்து அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. எனவே இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்கு உடனடியாக ஆட்சேர்ப்பு இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு அமைச்சரவைக்கு கீழே வருதாம் இந்த வெற்றிடங்கள் எல்லாம். அதோட ஐந்து மாகாண சபைகளுக்குள்ள வருதாம் இந்த வெற்றிடங்கள். எந்தெந்த மாகாணங்கள் என்று சொல்லி தகவல் வரையில இருந்த போதிலும் கூட ஐந்து மாகாண சபைகளுக்கு கீழே இந்த வெற்றிடங்கள் நிரப்பப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையில் இருக்கின்ற முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாக இந்த யானைகளின் உயிரிழப்பு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டு வருது. அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்து ஏராளமான யானைகள் பல்வேறு காரணங்களுக்காக உயிரிழந்து வருகின்றன. அந்த அடிப்படையில் நேற்று முன்தினம் இரவு ரயில் வண்டி ஒன்றில் மோதப்பட்டு, அதாவது அதிவேகமாக பயணித்த தொடருந்து ஒன்றில் மோதி நேற்று முன்தினம் இரவு ஆறு யானைகள் உயிரிழந்திருக்கின்றன. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லோயாக்கும் மின்னேரியாக்கும் இடைப்பட்ட பகுதியில், இந்த ரெண்டு பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு ட்ரெயின் வந்து வேகமாக போய் கொண்டு வந்திருக்குது. அதில் வந்து யானைகள் மோதப்பட்டு உயிரிழந்திருக்குது. எட்டு யானைகளை கொண்ட ஒரு கூட்டம் வந்து அந்த ரயில்வே ட்ராக்கை வந்து கிராஸ் பண்ணியிருக்கணும். அப்பைக்குள்ளதான் இந்த ரயிலில் அடிபட்டு அந்த ஆறு யானைகள் உயிரிழந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று குட்டி யானைகள், ரெண்டு பெண் யானைகள், ஒரு ஆண் யானை என்று சொல்லி யானைகள் உயிரிழந்திருக்குது.
இது இந்த சந்தர்ப்பம் மட்டுமில்லாமல் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பல்வேறு காரணங்களுக்காக யானைகள் உயிரிழந்து கொண்டு வரதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வருஷம் பிறந்ததுக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்ததுக்கு அறுபத்தஞ்சு யானைகள் வந்து பல்வேறு காரணங்களுக்காக உயிரிழந்திருக்காம். அறுபத்தஞ்சு யானைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல நானூற்றி எண்பத்தெட்டு யானைகள் உயிரிழந்திருக்காம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல முன்னூற்றி எண்பத்தாறு யானைகள் உயிரிழந்திருக்காம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல உயிரிழந்த முன்னூற்றி எண்பத்தாறு யானைகள்ல வந்து எண்பத்தொரு யானைகள் வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவத்தால உயிரிழந்திருக்கணுமாம். அதாவது யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான முரண்பாடு என்று சொல்லி இது சொல்லப்படுது. மனிதர்களை தாக்க வரைக்குள்ள வந்து மனிதர்கள் துப்பாக்கியால சுட்டு, அல்லது தவறுதலாக துப்பாக்கியால சுட்டு, இல்லை பயத்துல சுட்டு, இப்படி பல்வேறு காரணங்களுக்காக எண்பத்தொரு யானைகள் உயிரிழந்திருக்குது. அதோட ஐம்பத்தி ஆறு யானைகள் வந்து மின் கம்பிகள்ல முட்டுப்பட்டு, மின்சார வேலிகள்ல முட்டுப்பட்டு உயிரிழந்திருக்குது. அதே போல ஏழு யானைகள் வந்து நஞ்சூட்டப்பட்டு நஞ்சை உட்கொண்டதன் காரணமாக பதினோரு யானைகள் வந்து ட்ரெயின்ல அடிபட்டு செத்திருக்குது. பத்து யானைகள் வந்து தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல முன்னூற்றி எண்பத்தாறு யானைகள் வந்து உயிரிழந்திருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இப்ப வரைக்கும் அறுபத்தி ஐந்து யானைகள் உயிரிழந்துள்ளன. அதானி குழுமம் நாட்டை விட்டு வெளியேறியதற்கு அரசாங்கம் காரணம் இல்லை என்று சொல்லி அரசாங்கம் மறுத்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அரசாங்கத்தின் மீது பல்வேறு தரப்பினர் குற்றச்சாட்டுகளை முன்வச்சு கொண்டு வந்தவே அருமையான ஒரு திட்டத்தை வந்து கைவிட்டுட்டீங்கள், இப்படி வெளிநாட்டு முதலீடுகளை வந்து நீங்கள் கடுமையான சட்டத்திட்டங்களை போட்டதால வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வர பயப்படினோம், முதலீடு செய்ய பயப்படினோம், அது இது என்று சொல்லி தெரிந்தான் எங்களுடைய எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லிடணும் என்று சொல்லி பிறகு அப்படி சொன்னதால அரசாங்கம் சொல்லியிருக்குது இதுக்கு நாங்கள் காரணம் இல்லை, ஆனால் நாங்கள் வந்து அந்த கட்டணங்களை வந்து குறைக்க சொன்னாங்க, கட்டணங்கள் நியாயமான கட்டணங்களை குறைக்க சொன்னாங்க. இந்தியாவில் எப்படி குறைந்த கட்டணங்களை மின்சாரத்தை வழங்கினமோ அதே போல எங்களோட நாட்டிலையும் குறைவான விலையில வழங்க சொல்லி கேட்டனாங்க. ஆனால் அதுக்கு வந்து அவையில் ஒத்துக்கொள்ளையில, அதால அவையில் வெளியேற வேண்டி வந்ததை ஒழிய நாங்கள் வந்து அவையில வெளியில போய் சொல்லி சொல்லல என்று சொல்லி அரசாங்கம் மறுத்திருக்குது. உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் வந்து அதானி குழுமம் ஒரு அறிக்கை விட்டது, தாங்கள் இலங்கையிலிருந்து வெளியேறுவதாக. இருந்த போதிலும் கூட இன்னும் ஒரு சுற்று பேச்சுவார்த்தை இந்த வாரம் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு தடவை பேசி பார்ப்போம் என்று சொல்லி அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் இடம்பெற்று அதுவும் சரி வராமத்தான் இப்ப அதானி குழுமம் வந்து முற்று முழுதாக வெளியேறி இருக்கிறது. அப்ப எதிர்காலத்துல திரும்ப வருவினமா, மீண்டும் போய் அது பேச்சுவார்த்தை நடத்துவினமா என்று கேட்ட கேள்விக்கு வந்து அரசாங்கம் வந்து பதில் சொல்லல. அரசாங்க தரப்பில் இருந்து சொன்ன அதிகாரிகள் வந்து பதில் சொல்லல, தங்களுக்கு அதை பற்றி தெரியான்னு சொல்லியிருக்கணும். இருந்த போதிலும் கூட இப்பொழுது அதானி குழுமம் வந்து உத்தியோகபூர்வமாக இலங்கையிலிருந்து வெளியேறி இருக்கிறது. இதுக்கான காரணம் வந்து அதிகரித்த கட்டணம் என்று சொல்லி அரசாங்க தரப்புல சொல்லப்படுது. எனவே இது வந்து இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் இடையில வந்து ஒரு பிளவை உருவாக்குமா, பிரச்சனைகளை உருவாக்குமா என்று சொல்லி பல்வேறு தரப்பிலையும் சொல்லப்படுது. இருந்த போதிலும் கூட அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அடுத்ததாக திருகோணமலையில் அமைக்கப்பட இருக்கின்ற மின்சார திட்டத்தில் வந்து இந்தியா தான் முதலீடு செய்ய இருக்கின்றது. எனவே அந்த திட்டம் வந்து அதாவது சம்பூரில் அமைக்கப்படுகின்ற சூரிய மின்னொளி மின்சார திட்டம் வந்து ஏப்ரல் மாதம் அதற்கான வேலைகள் வந்து ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி இரண்டு கட்டங்களாக அது செயல்படுத்தப்படும் என்று சொல்லி அரசாங்க தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே திருகோணமலை சம்பூர் சூரிய சக்தி மின்சார திட்டம் இந்திய அரசாங்கத்தினுடைய உதவியுடன் ஏப்ரல் மாதத்திலிருந்து ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அதே வேளையில் மன்னார் பகுதியில் இருக்கின்ற காற்றாலை மின்சார திட்டத்தை தாங்கள் கைவிடவில்லை எனவும் அதற்கு மாற்றீடான ஒரு திட்டத்தை பயன்படுத்தி அதை செயல்படுத்துவதற்காக தாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருப்பதாகவும் அரசாங்கம் சொல்லியுள்ளது. வட மாகாணத்தில் இயங்குகின்ற சகல பாடசாலைகளுக்கும் இம்மாதம் இருபத்தி ஏழாம் திகதி வியாழக்கிழமை விடுமுறை விடப்படும் என வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இருபத்தி ஆறாம் திகதி புதன்கிழமை வந்து மகா சிவராத்திரி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் வந்து லீவு விடணும் என்று சொல்லி கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வந்து லீவு விடப்படும். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்ச் மாதம் முதலாம் தேதி வந்து சனிக்கிழமை வருது. அந்த சனிக்கிழமை வந்து எல்லா பாடசாலைகளும் இயங்கும். அதாவது இந்த வியாழக்கிழமை லீவுக்கு அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி சனிக்கிழமை வந்து பாடசாலைகள் இடம்பெறும் என வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் அறிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக மேலதிகமாக சில தகவல்கள் வந்துள்ளன. இதைவிட இன்னும் சில முக்கியமான உத்தியோகபூர்வமான தகவல்களை இன்னும் சற்று நேரத்தில் பாராளுமன்றத்தில் வைத்து வெளியிட இருக்கின்றார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள். அதில் வந்து உத்தியோகபூர்வமான தகவல்கள் இதுவரை வெளிவராத சில முக்கியமான தகவல்கள் இடம்பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இன்று காலை பாராளுமன்றத்தில் வைத்து அமைச்சர் அவர்கள் வெளியிட இருக்கின்ற அந்த தகவல்களை கேட்பதற்கு இலங்கையில மட்டுமில்லாமல் சர்வதேச ரீதியாகவும் அனைவரும் மிகுந்த ஆவலுடன் காத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த சம்பவத்தில் உண்மையிலேயே என்ன நடந்தது என்று சொல்லி அறிகிறதுக்கு எல்லாருமே வந்து ஆவலாக இருக்கிறோம். நிறைய கதைகளை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு எல்லாருமே டயர்ட் ஆகிட்டோம் தான் சொல்லணும். என்னென்னு சொன்னால் அவ்வளவு கதைகள், அதில் வந்து அரைவாசி கட்டு கதைகள், இப்படி நிறைய கதைகள் வந்து சொல்லப்பட்டது. ஏன் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நடத்தின அந்த ஆளே வந்து முதல் நாள் வந்து அவர் முஸ்லீம், ரெண்டாம் நாள் வந்து அவர் சிங்களால் நேற்று, பிறகு இன்றைக்கு அறிவிக்கக்குள்ள என்னென்னு சொல்ல போயினுமோ தெரியல. நேற்று வரை சொல்லப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அவருடைய பேர் வந்து சமிந்து டில்சான் பியூமங்க என்று சொல்லி சொல்லப்படுது. இன்றைக்கும் அதே பேர் தானா அல்லது வேறு ஏதாவது புதுசாக பேரை மாத்தினமா என்னவோ தெரியல. எனவே இன்று அமைச்சர் அவர்களால் பாராளுமன்றத்தில் வெளியிடப்பட இருக்கின்ற அந்த தகவல்கள் அனைவராலும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன சொல்ல போறார் என்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கிடையில வந்து இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெறக்குள்ள வந்து அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தினவரும் சரி, அல்லது அவருக்கு உதவி செய்த செவ்வந்தி இருக்கிறாதானே, உதவியாளர் செவ்வந்தி, அவாவும் வந்து டெலிஃபோன்ல லைவ்ல இருந்திருக்கணும். யாருடைய கதைச்சு கதைச்சு காய்ச்சி கொண்டு தான் அந்த சம்பவத்தை செய்திருக்கணும். இது சம்பந்தமாக வெளிவந்த சிசிடிவி காட்சிகள்ல கூட அந்த பெண் வந்து யாருடைய தொடர்ச்சியாக போன் கதைச்சு காய்ச்சி கொண்டு காதுக்குள்ள போனை வச்சு கொண்டு தான் இருந்ததை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஒன்றில் வந்து இவா தகவல்களை அப்டேட் பண்ணி கொண்டு வந்தாவா அல்லது அங்கிருந்து உத்தரவுகள் வந்து இருந்ததா என்னவோ தெரியல.
யாருடையோ டெலிஃபோனில் கதைச்சு கொண்டு வந்தது மட்டும் உறுதியாக இருக்குது. ஆனால் அதுதான் அவைக்கு வந்து எமனா வந்து முடிஞ்சிருக்குது. அந்த டெலிஃபோன்களை வந்து ட்ராக் பண்ணி யார் அந்த டைமில் வந்து லைவ்ல கதைச்சு கொண்டு வந்தது, நேரடியாக கதைச்சு கொண்டு வந்ததுன்னு சொல்லி போலீஸ் ட்ராக் பண்ணி தான் இவையில வந்து அடையாளம் கண்டுன்னு சொல்லி சொல்லப்படுது. அதிலேயும் இன்னும் ஒரு சதி இருக்குன்னு சொன்னால், அந்த கொலையாளியை வந்து ஏற்றி கொண்டு போகிறதுக்கு ஒரு வாகனம் ஒன்று அரேஞ்ச் பண்ணி வைக்கப்பட்டிருந்ததாம். ஆனால் அந்த வாகனம் வந்து உரிய நேரத்தில் அங்கே விரையலை. அப்போ வாகனத்தையே நாங்கள் அனுப்பல, அந்த பின்னுக்கு இருந்து செயற்பட்டாக்களே இருந்த வாகனத்தை அனுப்பலைன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஒருவேளை இவர் போலீஸில் மாட்டிட்டம் மட்டும் போட்டு வேணுமென்று விட்டாங்களோ தெரியாது. ஏனெண்டா இவர் காப்பாற்றினா வந்து இன்னும் கொஞ்சம் காசு கொடுக்கணும்ல, மிச்ச காசு ஒன்றரை கோடி பேசி கொஞ்சம் காசு அதை கொடுத்து கிடக்கு, மிச்ச பேலன்ஸ் இருக்குது. அதனால சில மாட்டம் ஒன்று விட்டாங்களோ இன்னும் தெரியாது. அதுக்கு பிறகு இவர் ஒரு மொபைல் ஆப்பில் வந்து ஊபர் மாதிரி இருக்குன்னு தானே, அதில் மொபைல் ஆப்பை பயன்படுத்தி ஒரு வாகனம் ஒன்றை வாடகைக்கு பிடிச்சு தான் இவர் அங்கேருந்து தப்பி ஓடிக்காராம். எனவே வந்து அதிலேயும் ஒரு சின்ன சந்தேகம் ஒன்று நிலவுது, எதுக்காக அந்த வாகனம் உரிய நேரத்துக்கு விரையில் என்று சொல்லி. இது எல்லாத்தையும் விட அடுத்த முக்கியமான சந்தேகம், அந்த செவ்வந்தி என்ற பெண் இதுவரைக்கும் வந்து கைது செய்யப்படலை, அவ அங்கே என்று சொல்லி. அவளுடைய முழு பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா பின்புறா தேவகி இஷாரா செவ்வந்தி, பின்புறா தேவகி இஷாரா செவ்வந்தி. எனவே அவ வந்து இதுவரைக்கும் கைது செய்யப்படலை. அந்த பின்புறா வந்து நாட்டுக்குள்ளதான் இருக்கா இல்லை நாட்டை விட்டு எங்கேயாவது பறந்துட்டான்னு சொல்லி இதுவரைக்கும் தெரியல. எனவே போலீசார் தீவிரமான தேடுதல்களை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏனைய தகவல்கள் இன்று பாராளுமன்றத்தில் வைத்து இன்னும் சற்று நேரத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்களால் வெளியிடப்படும். அந்த தகவல்கள் அனைத்தும் வந்த பிறகு நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில இதை பற்றி விரிவா விளக்கமாக பார்க்கலாம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று கேலி சித்திரத்துக்கு பதிலாக நக்கல் நமசிவாயம் என்று சொல்லி ஒரு ஆள் வாரார். இது வந்து ஒரு பத்திரிகையிலிருந்து எடுத்த நான், தமிழ் பத்திரிகை தமிழன் என்ற ஒரு பத்திரிகையிலிருந்து எடுத்த நான். எனவே தமிழன் பத்திரிகைக்கு நன்றி. நக்கல் நமசிவாயம் என்ன சொல்றார் என்று சொன்னா, தகவல் கிடைத்தும் நடவடிக்கை எடுக்காமல் ஈஸ்டர் தின தாக்குதலுக்கு வழிவிட்ட ஆக்கள் இப்ப தேசிய பாதுகாப்பு பற்றி கவலைப்படுறாங்க என்று சொல்லி. அது உண்மைதானே. தகவல் கிடைத்தும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலை வந்து கண்ணும் காணா பேசாம விட்டு இருந்தவே தானே. இப்போ வந்து தேசிய பாதுகாப்பு தேசிய பாதுகாப்புன்னு சொல்லி கத்தி கொண்டிருக்கிற எதிர்கட்சியில் இருந்தோண்டு அதைத்தான் நக்கல் நமசிவாயம் வந்து அழகா சொல்லியிருக்கார். அது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மைதான். எனவே நக்கல் நமசிவாயம் அவர்களுடைய எந்த கருத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.